இங்கே பாரு முருகா, வாட்ச் அவர் எவ்வளோ வந்திருக்கு பார்த்தியா? நேற்று இதில் தான் ஏறி இருக்கு. அப்படியே பார்த்துட்டே வா. இங்கே பாரு முருகா, எவ்வளோ இருக்கு தெரியுதா? 2400 தான் இருக்குது. காஜா மொய்தீன் ஹாய். ஹாய்ப்பா. ஹாய் சகோதரா, வணக்கம். வாங்க. முருகா தெரியுதா? அவ்வளோதான் இருக்குது. இதுலேயும் அதே அது போலவே தான் இருக்குது முருகா ஆப்ஷன் எல்லாம். இங்கே பார்த்தியா? 3 ஐடியா அதுலேயே இருக்குது. 3 மாற்றிக்கலாம். இதில் எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் செய்யலாம். வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு காமிக்கிறேன் இரு. ப்ளஸ் சிம்பிள் இருக்கா? லைவ் வருதா? போஸ்ட் வருதா? வீடியோ வருது. ஆனால் ஷார்ட்ஸ் மட்டும் வரலை. பெரிய துளசி தானே, வரேன் இரு. வாட்ச் அவர் 971 தான் இருக்கா? வியூஸு வந்து 505,000 தெரியல. இங்கே பார், இவ்வளோ தான் இருக்குது. 1 மில்லியன் தான் இருக்குது வியூஸு. இது பார் நல்லா போகுது. போட்டால் இதுவெல்லாம் போகுது, நல்லா போகுது. பட்டு இங்கே இதுவும் ஏற மாட்டேங்குதுமா, வியூஸே ஏற மாட்டேங்குது. 2.5 தான் இருக்கு பார்.
அதுதான் சேனல் கேட்டுச்சுல்ல ரேகா. சரி, கடைசியாக முயற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒன்றா நான் அதை பற்றி யோசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஓகே. வரேன் வரேன் வரேன். சரி முருகா. ஏய் உதறாதே, வா. இரு வரேன், கட்டுறேன் இரு. ஃபோன் இங்கே மேலே வச்சுட்டு வந்துடுறேன். பிளாக்கே தான். என்ன பிளாக்கி?